திருநங்கை எனும் பைத்தியக்காரத்தனத்தை ஒழிப்பேன், பழமைவாதி ஆகிறாரா ட்ரம்ப், என்ன அப்படின்றத பத்தி தெளிவாக இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அமெரிக்காவில நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருந்தாரு. இதை தொடர்ந்து அடுத்த மாதம் இரண்டாவது முறையாக அதிபர் பதவியும் ஏற்க இருக்காரு. இந்த நிலையில தான் பல முக்கிய அதிரடியான அறிவிப்புகளை இப்போ ட்ரம்ப் வெளியிட்டிருக்காரு. அதுதான் இப்போ பெரிய சர்ச்சைகளையும் சலசலப்பைகளையுமே ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய கருத்துக்கள் எல்லாமே திருநங்கைகளுக்கு எதிராகவும் பழமைவாதத்தையே நோக்கி இருக்கு அப்படின்னும் தெரிய வருது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை ட்ரம்புடைய ஆட்சி காலம் தான் நடந்தது. அந்த காலத்திலேயுமே மக்கள் கடுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள அடக்கப்பட்டாங்க. இந்த நிலையில இனி வரக்கூடிய நாலு வருடமும் அப்படியே அமையும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவுமே இந்த ட்ரம்ப் வெளியிட்ட அறிவிப்புகளும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது நேற்று நடந்த அரிசோனா நேற்று அரிசோனாவில் பீனிக்ஸ் நகர்ல நடந்த இளம் பழமைவாதிகளுக்கான குடியரசு கட்சி மாநாட்டுல Donald trump பேசியிருக்காரு. சோ அவரு அதிபர் பதவி ஏற்கும் நாள்ல இருந்து திருநங்கைகள் என்ற பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்த போவதாகவும் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அதிரடியான நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருக்காரு. ராணுவம், பள்ளிகள் மற்றும் மற்ற முக்கிய அமைப்புகள்ல திருநங்கை நபர்களின் பங்குகளை தடை விதிக்க போகிற, அதாவது அவங்க வந்து பங்கேற்க போகிறத தடை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ முழுக்க முழுக்க இந்த திருநங்கைகள் எனும் பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்துவேன் அப்படின்னு சபதமிட்டு அவர் பேசியிருக்காரு. அவருடைய நிர்வாகத்துல முக்கியமான முடிவா இது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆண்கள் பெண்களுக்கான விளையாட்டுலயுமே ஒரு சில பிரச்சனைகளையும் கொண்டு வந்திருக்காரு. அதாவது ஆண்களை பெண்கள் விளையாட்டுகள்ல இருந்து நிரந்தரமா விலக்க போவதாகவும் ஆண் மற்றும் பெண் ஆகிய இரண்டு பாலினங்களே அமெரிக்க அரசுடைய அதிகாரப்பூர்வ கொள்கையாக இருக்கும் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காரு. இவர் முழுக்க முழுக்க L G B T Q உரிமைகள் மீதான நிறைய அழுத்தத்தையும் அவர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய விஷயங்கள்லயுமே ஈடுபட்டு இருக்காரு அப்படின்றதுமே இவர் கொடுத்த அறிக்கையிலையும் தெரிவிச்சிருக்காரு. இவர் கொடுத்த அறிக்கையிலையுமே தெரிய வருது. இந்த L G B T Q சமூகத்தினரின் உரிமைக்கு முன்வந்த பல நடவடிக்கைகளை அடக்கவும் புதிய உத்தரவுகளை கையெழுத்திடுவனும் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சமூகத்தினருக்கு நிறைய உரிமைகளை கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை முழுவதுமா ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பள்ளிகள்ல இருந்து உருவாகக்கூடிய இந்த பாலியல் சிதைவை குறிக்கோளாக குறிப்பிட்டு அதை அடக்க வேணும், அதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதையுமே சுட்டிக்காட்டி ட்ரம்ப் பேசியிருக்காரு. ட்ரம்ப்புடைய இந்த முடிவுகள் பழமைவாத மற்றும் மத அடிப்படைவாத அணு அணுகுமுறைகளை பிரதிபலிக்கிறதாகவும் L G B T Q சமூகத்திற்கு ஆதரவாக செயல்படும் நிறைய அமைப்புகள் இந்த ஒரு டிசிஷனுக்கு எதிராக நிறைய விமர்சனங்களையும் முன் வச்சிட்டு இருக்காங்க. மேலும் ட்ரம்ப்புடைய இந்த அணுகுமுறை அமெரிக்க மக்களிடையே நிறைய பிளவுகளை ஏற்படுத்தக்கூடும்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கருத்து பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.